ஐந்து கரத்தனை ஆணை முகத்தனை இந்தி நிளம்பிறை போலுமெயீற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வயிற்றடி போற்றுகின்றேனே. குரு பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரக குருர் சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. Luzern மாநிலத்திலிருந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற எல்லாம் வல்ல துர்க்கை அம்பாளை வணங்கி, தமிழ் அன்னையை வணங்கி, சபையில் இருக்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, குழந்தைகளே, உங்கள் எல்லோருக்கும் இனிய மாலை பொழுது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, கடந்த நவம்பர் மாதம் இந்த விழா ஏற்பாட்டாளராக இருக்கின்ற ஜீவா அவர்கள் தொடர்பு கொண்டு எங்களுடைய சமய சம்பந்தமான ஒரு விழாவை நடத்து நடத்துகின்றோம். இந்த விழாவிலே நீங்கள் நிச்சயமாக வந்து சில ஆன்மீக கருத்துக்களை மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்று சொல்லி கூறியிருந்தார்கள். நான் இந்த Burgdorf இந்து ஆலயத்தால் நடத்தப்படுகின்ற ஆன்மீக விழாவிலே பல தடவைகள் நானும் வந்திருக்கின்றேன். அவர்கள் நான் நினைக்கின்றேன் பன்னிரண்டு ஆண்டுகளாக இந்த விழாவை செய்து வருகின்றார்கள். பல அன்பர்களுடைய நண்பர்களுடைய ஒத்துழைப்போடு இந்த விழாக்களை விழாவை செய்து வருகின்றார்கள். மிகவும் ஒரு வரவேற்கத்தக்க விடயம். அந்த வகையிலே நான் கூறியிருந்தேன், ஒரே ஒரு கருத்தை மட்டும் கூறியிருந்தேன். நிச்சயமாக இந்த ஆன்மீக கருத்துக்களை கேட்கக்கூடிய ஒரு இடம் இருக்குமாக இருந்தால் அந்த ஆன்மீக கருத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்ற, அமைதியாக இருந்து அதை கேட்கின்ற, மதித்து அதுக்கு மரியாதை அளித்து கேட்கக்கூடிய மக்கள் இருப்பார்களானால் நிச்சயமாக நான் அந்த இடத்துக்கு வந்து அந்த சொற்பொழிவை செய்வதற்கு தயாராக இருக்கின்றேன் என்று அவர்கள் கூறியிருந்தார்கள். நிச்சயமாக எங்களுடைய இடத்துக்கு வாருங்கள் ஐயா, அதற்கான சூழ்நிலை உங்களுக்கு இருக்கின்றது. எனவே இந்த ஆன்மீக சொற்பொழிவை நீங்கள் நிச்சயமாக செய்ய வேண்டும் என்பதை கேட்பதற்கு இணங்க எனக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் காரணத்தாலும் கூட இங்கே வந்திருக்கின்றேன். சில எனக்கு தெரிந்த சில கருத்துக்களை கூறுவதற்காக.
இங்கு பேசுகின்ற பொழுது, அறிவிக்கின்ற பொழுது கமலாக இருக்க வேண்டும் கூறியிருந்தார் பெரியவர் என்று சொல்லி. நான் உண்மையிலேயே வயதில் சிறியவன், முடிதான் போய்விட்டது, அனுபவத்திலே <laughs> முடி போய்விட்டது, நான் ஒரு சிறியவன் தான். அந்த வகையிலே என்னுடைய சில அனுபவங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும். அதற்கு ஒரு இசை நிகழ்வு நட நடைபெறுவதானால் அமைதி காத்து அந்த ரசிகர்கள், அங்கிருக்கின்ற பார்வையாளர்கள் அவர்களுக்கு ஆதரவு அளிக்க வேண்டும். எனவே நீங்களும் அமைதியாக இருந்து இந்த சொற்பொழிவை ஒரு பதினைந்து இருபது நிமிடத்துக்குள் நான் முடித்து விடுவேன். அதிக நேரம் தரவில்லை. இதை கேட்க வேண்டும் என்று சொல்லி கேட்டுக்கொண்டு, பொதுவாக நாங்கள் எமக்கு துன்பம் வருகின்ற பொழுது நாங்கள் ஆலயத்துக்கு செல்வோம். ஆலயத்துக்கு செல்வோம். சிலர் ஆலயத்துக்கு செல்லவும் மாட்டோம். கடவுளுடன் கோவித்துக் கொண்டு வீட்டிலே இருந்து கொண்டு, கடவுளே நீ எனக்கு இவ்வாறான பல சோதனைகளை எல்லாம் தந்துவிட்டாய், நான் இனி ஆலயத்துக்கு வரமாட்டேன், உன்னை நான் கும்பிட மாட்டேன் என்று சொல்லி ஒரு பகுதியினர் இருப்பார்கள். இன்னும் ஒரு பகுதியினர் ஆலயத்துக்கு சென்று கடவுளை திட்டுவார்கள். கடவுளே உனக்கு நான் என்ன செய் என்ன செய்யவில்லை, ஏன் இவ்வாறெல்லாம் நீ என்னை சோதிக்கின்றாய் என்று. நிச்சயமாக இந்த விடயத்தை நாங்கள் உற்று நோக்குகின்ற பொழுது கடவுள் எமக்கு எதையுமே செய்யவில்லை. அதாவது அவர் எங்கும் நிறைந்த ஒரு கருணை வடிவம் கொண்ட கொண்டவராகத்தான் இருக்கின்றார். நாங்கள் செய்த கர்ம வினை பயன்களைத்தான் நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். நாங்கள் இந்த பிறவியிலும் சரி, சென்ற பிறவிகளிலும் சரி, என்ன கர்ம வினை பயனை நாங்கள் செய்தோமோ அந்த வினையினுடைய அந்த கர்மாக்களை நாங்கள் இந்த பிறவியிலே அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். இதுதான் உண்மை. நாங்கள் செய்த வினைகளுக்கு நாங்கள் தான் காரணம். வினையை விதைத்தால் வினைதான் நாங்கள் அறுக்க வேண்டும், திணையை விதைத்தால் திணையை அறுக்க வேண்டும். எனவே நாங்கள் எவ்வளவோ செய்த கர்மாக்களை நாங்கள் நிச்சயமாக பல பிறப்புகளிலே செய்த கர்மாக்களை நாங்கள் மெதுவாகத்தான் நாங்கள் அனுபவித்து அவற்றை நாங்கள் போக்க வேண்டும். எனவே கடவுளோடு தயவு செய்து கோபிக்காதீர்கள். எங்களுடைய எல்லா விதமான நன்மை தீமைகளும் சரி, பாவ புண்ணியங்களும் சரி, எங்களுடைய செயல்களால் தான் உருவாகின்றது. எனவே இந்த கர்மாக்களை, அதாவது இப்படியான சூழ்நிலையிலே ஒருவர் கேட்பார், ஒரு நண்பர் கேட்பார், நான் ஆலயத்துக்கு செல்வதில்லை, பார்த்தீர்கள் என்றால் நான் வீட்டிலே எல்லா விதமான சௌபாக்கியங்களும் பெற்று எனக்கு ஒரு வருத்தமும் இல்லை, நல்லா நன்றாக வேலை செய்கின்றேன், நன்றாக இருக்கின்றேன். நீ ஒவ்வொரு நாளும் கோயிலுக்கு போகிறாய், வீட்டிலேயும் கடவுளை கும்பிடுகின்றாய், உனக்கு பார்த்தால் தொடர்ந்து ஒரே கஷ்டமாக இருக்கின்றது. நான் பேப்பரிலே ஒரு விடயத்தை படித்தேன். ஒரு பக்தர்கள் குழுவினர் ஐயப்பன் மலைக்கு சென்றிருந்தார்கள். வருகின்ற பொழுது அந்த பஸ்ஸில் பஸ்ஸில் சென்றவர்கள் விபத்து ஏற்பட்டு மரணித்து விட்டார்கள். இதா உங்களுடைய கடவுளுடைய கருணை என்று கேட்பார்கள். இதற்கான பதிலை நாங்கள் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அதே கர்மவினை பயன்தான். நிச்சயமாக நாங்கள் சென்ற பிறவிலே பிறவியிலே நாங்கள் நல்ல விஷயங்களை செய்திருந்தால் நாங்கள் இந்த பிறவியிலே ராய போக வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நாங்கள் சென்ற பிறப்பிலே கர்மாக்களை செய்திருந்தால் நாங்கள் இந்த பிறப்பிலே எந்த கர்மாவும் செய்திருக்க மாட்டோம். ஆனால் தொடர்ந்து கஷ்டங்களையே அனுபவித்துக் கொண்டிருப்போம். இது சென்ற பிறப்புகளில் நாங்கள் செய்யப்பட்ட கர்மா. இந்த கர்மாவை நாங்கள் மூன்று விதங்களிலே செய்கின்றோம். முதலாவதாக மனத்தினால், இரண்டாவதாக வாக்கினால், மூன்றாவதாக செயலினால். மனம், அதாவது மனமது செவ்வையானால் மந்திரம் ஜபிக்க தேவையில்லை. மனம் சுத்தமாக இருந்தால் கடவுள் எங்களுக்கு அனுக்கிரகம் செய்வார், எந்த மந்திரமும் தேவையில்லை, எந்த தேவார திருவாசகம் தேவையில்லை என்று கூறப்பட்டிருக்கின்றது. எனவே மனதை நாங்கள் என்ன நினைக்கின்றோமோ அதுவாக ஆகின்றோம் என்று பகவத்கீதையிலே கூறப்பட்டிருக்கின்றது. எனவே நாங்கள் மனதிலே மனதிலே எவ்வாறான கர்மாக்களை நாங்கள் செய்கின்றோம் என்று சொன்னால், மனத்தால் ஒருவருடைய வாழ்க்கையிலே ஒருவரை பார்த்து பொறாமைப்படுவது, அவதூறான அவதூறான செயல்களை கூறுவது, கோள் மூட்டுவது, குடும்பத்தை குழப்புவது, இந்த நாக்கினால், அதாவது மன்னிக்க வேண்டும், அந்த மனதினால் நாங்கள் நினைப்பது, பொறாமைப்படுவது, எரிச்சல் படுவது போன்றது. எனவே ஒருவர் வளருகின்றார், ஒரு சமுதாயத்திலே ஒருவருடைய வளர்ச்சி என்பது அவர்களுடைய முயற்சியினால், அவர்களுடைய ஆழ்ந்த அர்ப்பணிப்பினால் ஒருவர் வளர்ந்து செல்கின்றார். இதை பார்த்து நாங்கள் பொறாமைப்படுகின்றோம்.
அப்பொழுது அங்கே நாங்கள் கர்மாவை செய்கின்றோம், மனதினால் செய்கின்றோம், செயலினால். அடுத்ததாக சொல்லால் செய்யப்படுகின்ற கர்மா எனப்படுகின்ற பொழுது நாங்கள் தேவையல்லாத வார்த்தைகளை, தேவையில்லாத வதந்திகளை, தேவையில்லாத கெட்ட செயல்களை நாங்கள் பேசுவது, அதாவது ஒருவரை பற்றி புறங்கூறுவது, அவதூறான விஷயங்களை கூறுவது போன்ற இந்த செயல்களை நாங்கள் இதுக்கு உதாரணமாக கூறலாம். மனம், வாக்கு, இந்த நாக்கினால் செய்யப்படுகின்ற கர்மாக்கள் மிக மிக ஏராளமாக இருக்கின்றது. இந்த நாக்கினால், நாக்குக்கு இரண்டு வேலை இருக்கின்றது. ஒன்று உணவை சுவைப்பது, மற்றும் எங்களால் இயன்ற பல நல்ல காரியங்களையும் இந்த நாக்கினால் பேச முடியும். அதை விடுத்து தீய பேச்சுக்களினாலும் ஈடுபடுத்த முடியும். ஆனால் எங்களில் பலர் தவறான வார்த்தைகளையும் பேசி, அன்பல்லாத அன்பு இல்லாத வார்த்தைகளை பேசி பல அன்பு உள்ளங்களை, மனத்தை புண்படுத்தி கொண்டிருக்கின்றோம். இது வாக்கினால் செய்யப்படுகின்ற கர்மா. அடுத்ததாக செயலினால் செய்யப்படுகின்ற கர்மா என்று சொல்லப்படுகின்ற பொழுது ஒருவரை அடித்தல், கொலை செய்தல் போன்றவை. எனவே நாங்கள் எங்களுடைய பாவ புண்ணியங்களுக்கு நாங்கள் தான் காரணம். இந்த மனதினால், செயலினால், சொல்லினால் செய்யப்பட்ட இந்த கர்மாக்கள் தான் எங்களை சூழ்ந்து வருகின்றது. எனவே நாங்கள் ஒரு வங்கியிலே பணத்தை இட்டால் அந்த வங்கி கணக்கு வங்கி கணக்கானது எங்களுடைய பணம் முடியும் வரையும் எங்களுடன் இருக்கும். அதன் பின்பதாக எங்களுக்கு கடிதம் வந்துவிடும், உன்னுடைய அக்கௌண்டை நாங்கள் க்ளோஸ் பண்ணுகின்றோம் என்று. அதுபோலத்தான் நாங்கள் காலங்காலமாக செய்யப்பட்ட அந்த கர்மாக்கள் எங்களுடைய பாவக்கணக்கிலே இருக்கின்றது. இவற்றை நாங்கள் அனுபவித்து இந்த கர்மாக்களை நாங்கள் எப்படி கழிக்கின்றோமோ கழித்த பின்பதாகத்தான் எங்களுக்கு அந்த பிறவாமை என்கின்ற அந்த நிலை ஏற்படுகின்றது. எனவே இதுக்காக நாங்கள் போய் இறைவனுடன் சண்டை பிடிப்பதிலே வேறு மூடத்தனமான ஒரு விடயமாக இருக்கின்றது. எனவே சிலர் கூறுவார்கள், ஆலயத்துக்கு செல்லாமல் நன்றாக இருக்கின்றோம், ஆலயத்துக்கு சென்று நாங்கள் கெட்டுப் போகின்றோம் என்று. இந்த கர்மாவின் அடிப்படை தான். அது மட்டுமல்ல, நாங்கள் இறைவனிடம் ஆலயத்துக்கு சென்று எதை கேட்க வேண்டும் என்று சொல்லி ஒரு வரைமுறையும் இருக்கின்றது. பெரிய புராணத்திலே காரைக்கால் அம்மையாருடைய ஒரு பாடல் வருகின்றது. இரவாத இன்ப அன்பு வேண்டி பின் வேண்டுகின்றார், பிறவாமை வேண்டும் மீண்டும் பிறப்பு உண்டேல் உன்னை என்றும் மறவாமை வேண்டும், இன்னும் வேண்டும் நான் மகிழ்ந்து பாடி அறவா நீ ஆடுகின்ற பொழுது உன் அடியின் கீழ் இருக்க என்றார்.
திருநாவுக்கரசர் பாடுகின்றார், புழுவாக பிறந்தாலும் புண்ணியா உன்னனுடைய அடியை நான் மறவாதிருக்க வரம் தர வேண்டும் என்று. நான் புழுவாக பிறந்தாலும் சரி, அடுத்த பிறப்பில் எவ்வாறாக பிறக்கின்றனோ தெரியவில்லை, ஆனால் எந்த பிறப்பை எடுத்தாலும் நான் உன்னுடைய அடியை மறக்கக்கூடாது, உன்னுடைய திருவடியை நான் மறக்கக்கூடாது என்று பாடுகின்றார். அடுத்ததா இந்த இதை நாங்கள் ஆலயத்திலே சென்று நாங்கள் என்ன என்னத்தை கேட்கலாம் என்று சொல்லுகின்ற பொழுது, நிச்சயமாக எம்மை படைத்தவனுக்கு எங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே தெரியும். நாங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. கடவுளே எனக்கு கல்வியை கொடு, கடவுளே எனக்கு காசை கொடு, கடவுளே எனக்கு வேலையை கொடு என்று அவர் முன்னால் நாங்கள் பட்டியல் போட வேண்டிய தேவை இல்லை. வேண்டத்தக்க அறிவோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீ, திருவாசகத்திலே மணிவாசகர் கூறுகின்றார். வேண்டத்தக்க அறிவோய், அதாவது முதலாவது வரியிலே கூறுகின்றார், உனக்கு என்னென்னவற்றை வழங்க முடியுமோ அதை நான் அறிவேன் என்று இறைவனுக்கு தெரியும். ஒரு வீட்டிலே இரண்டு குழந்தைகள் இருக்கின்றது என்று வைத்துக் கொள்வோம். ஒரு குழந்தை எப்பொழுதும் எல்லா விதமான பொருட்களையும் பெற்றோர்களை கேட்டுக்கொண்டே இருக்கும், தொந்தரவு பண்ணிக்கொண்டே இருக்கும். அப்பா காரை வாங்கி கொடு, அப்பா அந்த விளையாட்டு சாமானை வாங்கி கொடுங்க, அப்பா பொம்ப்ரிஸ் வாங்கி கொடுங்க, அப்பா சாக்லேட் வாங்கி கொடுங்க. ஒரு பிள்ளை இருக்கின்றது, மற்றொரு பிள்ளை, அந்த பிள்ளை வாய் திறந்து எதையுமே கேட்க மாட்டுது. இந்த பெற்றோர்களுடைய பா பாசம் எந்த குழந்தையில் இருக்கும் என்று நீங்கள் நம்புகின்றீர்கள்? சொல்லுங்க. எல்லாத்தையும் கேட்கிற பிள்ளை மீதா கேட்காத பிள்ளை மீதா பாசம் அதிகமாக இருக்கும்? கேட்காத பிள்ளை மீதான் பாசம் அதிகமாக இருக்கும். இந்த பிள்ளை ஒன்றுமே கேட்கவில்லை என்று விட்டு நாங்கள் என்ன செய்வோம் என்றால், எல்லா விதமான இந்த பிள்ளை கேட்கிற பிள்ளைக்கு என்ன வாங்கி கொடுத்து விட்டோமோ அதை விட அதிகமான பொருட்களை இந்த கேட்காத பிள்ளைக்கு நாங்கள் வாங்கி கொடுப்போம். இது போலத்தான் இறைவன். நாங்கள் இறைவனிடம் போய் நின்று பட்டியல் போட வேண்டிய அவசியம் இல்லை. எங்களுடைய பிரச்சனைகளை எம்மை படைத்தவன் அறிவான். எனவே நாங்கள் இறைவனிடம் கேட்க வேண்டிய வரமாக என்ன இருக்கின்றது என்றால், நாங்கள் பிறந்து விட்டோம், இந்த பிறவியிலே மனிதனாக பிறந்தது உன்னுடைய புண்ணியம். எனவே நாங்கள் பிறந்து விட்டோம் கடவுளே, நாங்கள் இந்த பிறப்பிலே எந்த ஒரு தீங்கு தீங்கான விடயத்தையும் செய்யாமல் நாங்கள் பிறவாத நிலைக்கு நாங்கள் செல்ல வேண்டும், முத்தியை அளிக்க வரம் வேண்டும் என்று சொல்லித்தான் வணங்க வேண்டும். இதை விடுத்துவிட்டு நாங்கள் கோயிலுக்குள் போய் நின்று கடவுளுக்கும் சிரமத்தை ஏற்படுத்தி கடவுளுக்கு கடவுளை எனக்கு லொத்தோவில வேணும், கடவுளை எனக்கு பிஎம்டபிள்யூ கார் வேணும், அந்த ஃபேக்டரியில வேலை வேணும், எனக்கு இந்த மகளுக்கு கல்யாணம் வேணும், இப்படி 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 அவரையும் குழப்பி நாங்கள் பலவிதமான செயல்களை செய்து கொண்டிருக்கின்றோம். எனவே நாங்கள் இறைவனிடம் வேண்டுகின்ற பொழுது எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று சொல்லி வேண்ட வேண்டும். அந்த எல்லோருக்குள்ளும் நாங்கள் நானும் அடங்குகின்றேன். உலகத்துக்காக மழை பெய்ய வேண்டும் என்று வேண்டுகின்ற பொழுது அந்த உலகத்துக்குள் நாங்களும் இருப்போம். எனவே இவ்வாறான வேண்டுதல்களை நாங்கள் செய்ய வேண்டும். இந்த கர்மாக்களை எவ்வாறு குறைக்கலாம் என்று சொன்னால் இந்த தாக்கத்தை தான தர்மங்கள், தானங்கள் என்று சொல்லப்படுகின்ற பொழுது ஒரு பலனை எதிர்பார்த்து நாங்கள் செய்வது. ஒரு ஜோதிடத்திலே பார்க்கின்றார்கள், ஜோதிடத்திலே பார்க்கின்றார்கள், உங்களுக்கு இப்பொழுது ஏழரை சனி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, அல்லது களத்திர தோஷம், அல்லது மாங்கல்ய தோஷம், அல்லது புத்திர தோஷம், இதில் என்ன தோஷம் இருக்கின்றதோ அந்த பரிகாரத்தை செய்யுங்கள், இந்த தானத்தை கொடுங்கள் என்று கூறுவார்கள். இந்த தானத்தை கொடுக்கின்ற பொழுதுதான் சில பிரச்சனைகள் இருக்கின்றது. நாங்கள் தானம் கொடுக்கின்ற பொழுது எவ்வாறு இருக்க வேண்டும் என்று சொல்லி சொன்னால், நாங்கள் இவ்வளவுதான் கொடுத்தோமே, இன்னும் கொடுக்க முடியவில்லையே என்று சொல்லி நாங்கள் மனதினால் கவலைப்பட்டு அந்த தானத்தை கொடுக்க வேண்டுமா? அது மட்டுமல்ல, அந்த தானம் செய்த எங்களுடைய அந்த உணர்வையும் நாங்கள் விட்டுவிட வேண்டும் என்று கூறுவார்கள். ஒருவருக்கு தானம் செய்து போட்டு அதை நாங்கள் ஊர் முழுக்க கூறி செய்வது தானம் கிடையாது. அந்த தானம் செய்த அந்த உணர்வையும் நாங்கள் இறைவனுக்கு அர்ப்பணிக்க வேண்டும் என்று சொல்லி கூறுவார்கள். இதற்கு ஒரு சிறந்த உதாரணமாக கூறலாம். கர்ணனுடைய கதையை கூறிவிட்டு முடிக்கலாம் என்று நினைக்கின்றேன். எல்லோருக்கும் தெரியும் கர்ணனுடைய கதை. மிகவும் ஒரு கொடை தர்ம வள்ளல், அதாவது கொடை செய் கொடைக்கென சிறந்தவன், தான தர்மங்கள் செய்பவர்களே சிறந்தவன் கர்ணன். ஒரு முறை கிருஷ்ண பகவான் அர்ச்சுனனையும் கர்ணனையும் கூப்பிடுகின்றார். அர்ச்சுனன் சொல்லுகின்றார், நான் கர்ணனை விட தானம் செய்வதிலே சிறந்தவன், நீங்கள் போட்டி வைக்கலாம் என்று சொல்லி. அப்பொழுது கிருஷ்ண பகவான் அர்ச்சுனனையும் அழைக்கின்றார், கர்ணனையும் அழைக்கின்றார். ஒரு தங்க மலையை காட்டி, இந்த தங்க மலை இருக்கின்றது, இதை யார் முதலாவதாக தானம் செய்கிறீர்கள் பார்ப்போம் என்று கூறுகின்றார். அர்ச்சுனன் வருகின்றார். நூறு இது ஐயாயிரம் பேருக்கு தானத்தை கொடுத்து கொண்டே இருக்கின்றார்.
ஆனால் கர்ணனுக்கு அதே அளவு மலை இங்கே இங்கே கொடுக்கப்பட்டிருக்கின்ற ஒரு மலையை எடுத்தார். அங்கு ஒரு வழிப்போக்கன் வந்தார், அப்படியே தூக்கி அந்த மலையை அவருக்கு கொடுத்து விட்டார். இவர் ஐயாயிரம் பேரை கொடுத்து கொண்டிருக்கிறார். இவர் ஒரே மலையை தூக்கி ஒரு ஆள்கிட்ட கொடுத்து தானத்தை முடித்து விட்டார். இதுதான் அர்ச்சுனனுக்கும் கர்ணனுக்கும் உள்ள வேறுபாடு. அந்த வகையிலே அர்ச்சுனன் கர்ணனுடைய இறப்பு நடைபெறுகின்றது. இறப்பு நடைபெற்று இறந்ததற்கு பின்பதாக கர்ணன் செய்த தான தர்மங்களினால் சொர்க்கத்துக்கு செல்ல வேண்டும். இந்த சொர்க்கத்தில் இருப்பவர்களுக்கு, சொர்க்கம் செல்பவர்களுக்கு பசி தாகம் இருக்காது. பொதுவாக நாங்கள் இந்த திதிகளிலே நாங்கள் தர்ப்பணம் செய்து, நாங்கள் பிண்டத்தை வைத்து தர்ப்பணம் செய்வதெல்லாம் அந்த பிதர்களை நினைத்து அந்த திதிகளிலே அவர்களுக்கு தாகம் பசி வரும் என்பதற்காக, அவர்களுடைய சாபத்தை நாங்கள் வாங்கக்கூடாது என்பதற்காக ஒவ்வொரு வருடமும் நாங்கள் இந்த திதியை செய்து கொண்டிருக்கின்றோம். அதுபோல சொர்க்கத்துக்கு செல்பவர்களுக்கு பொதுவாக பசி இருக்காது. ஆனால் கர்ணன் சொர்க்கத்திலே இருந்தும் அவருக்கு பசிக்கின்றது. அப்பொழுது அங்கு ஒரு முனிவர் வருகின்றார், நாரதர் வருகின்றார். நாரதை பார்த்து கேட்கின்றார், நான் இவ்வளவு தர்மத்தை செய்தேன், ஆனால் எனக்கு கடும் தாகமும் பசியும் இருக்கின்றது, நான் சொர்க்கத்தில் இருந்தும் கூட என்று. நாரதர் கூறுகின்றார், கர்ணா, நீ எல்லா விதமான மன்னிக்கவனும் கர்ணா, நீ உன்னுடைய இந்த விரலை, ஆள்காட்டி விரலை எடுத்து வாயில் வை, உன்னுடைய பசியின் தாகமும் அடங்கும் என்று. அர்ஜுனனுக்கு சிரிப்பு வந்துவிட்டது. இந்த விரலை வைத்தால் எவ்வாறு அது நான் அந்த குழந்தைய கைவிரலை சூப்புவது என்று கேட்டுவிட்டு வைப்போம் என்று சொல்லி வைக்கின்றார். அவருடைய பசியின் தாகம் உடனே அடங்குகின்றது. இது என்ன விந்தை என்று சொல்லி கர்ணன் நாரதரை கேட்கின்றார். கர்ணா, நீ எல்லா தானங்களையும் இருக்கும் பொழுது செய்தாய், ஆனால் நீ உயிரோடு இருக்கின்ற பொழுது அன்னதானத்தை மட்டும் நீ செய்யவில்லை. ஆனால் ஒரு சமயம் ஒரு முனிவர்கள் கூட்டம் உன்னுடைய பசியினால் வந்த பொழுது, பசிக்கின்றதே கர்ணா என்று சொல்லி கேட்டுகின்ற பொழுது, நீ ஒரு இடத்தை காட்டி, குறிப்பிட்டு காட்டி, இந்த இடத்துக்கு செல்லுங்கள், அங்கு உங்களுடைய பசியின் தாகமும் தீர்க்கப்படும் என்று சொல்லி இடத்தை காட்டினாய். அந்த இடத்தை காட்டி காட்டின காட்டி சென்றவர்கள் பசியின் தாகத்தை தீர்த்து கொண்டார்கள். அந்த இடத்தை காட்டி அந்த கைவிரலை எடுத்து நீ வாக்கி வைக்கின்ற பொழுது உன்னுடைய பசியின் தாகம் அடங்கிவிட்டது. பாருங்கள், அந்த முக்கியமான அந்த கதையினுடைய முக்கியமான ஆழத்தை பாருங்கள். அந்த அன்னதானம் செய்த இடத்தை காட்டியதற்கான அந்த விரலையே வாயில் வைக்கின்ற பொழுது அந்த பசியினுடைய பசி தாகத்தினுடைய கொடுமை அடங்கி விடுகின்றது. இதை நாங்கள் வாழ்நாளிலே அன்னதானத்தை நாங்கள் செய்தால் எவ்வளவு தூரம் நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே முன்னேறலாம் என்பதை பல கதைகள் இவ்வாறு கூறிக்கொண்டிருக்கின்றது. இதுவெல்லாம் கதைகள் தானா, இவையெல்லாம் நாங்கள் நம்பலாமா என்று சொல்லி பல கேள்விகள் இன்று இளம் தலைமுறைகளிலே வந்து கொண்டு சென்று கொண்டிருக்கின்றது. இவற்றையெல்லாம் நிரு நிச்சயமாக நாங்கள் ஆதாரபூர்வமாக நிரூபிப்பதற்கு நிரூபிப்பதற்கான பல சான்றுகள் சமயத்தில் இருக்கின்றது. எனவே அதிக நேரத்தை நான் எடுக்க விரும்பவில்லை. நிறைய விஷயங்கள் சொல்ல வேண்டும் என்று சொல்லி ஆவலாக இருக்கின்றது, பல நிகழ்ச்சிகள் இருக்கின்றது. எனவே நான் கூறிய விடயங்கள், அதாவது இந்த கர்மாக்கள் எங்களால் வருகின்றது. எனவே நாங்கள் நல்லதையே நினைத்து நல்லதையே செய்து நாங்கள் நல்ல தொண்டுகளை செய்கின்ற பொழுது நிச்சயமாக இந்த பாவத்தினுடைய சுமைகள் குறைந்து நாங்கள் மோட்சம் அடையலாம். இந்த நேரத்திலே ஒன்றை ஒன்று மட்டும் கேட்க விரும்புகின்றேன். இந்த சபையில் இருக்கின்ற இங்கு ஒரு அம்பாள் தோன்றுகின்றார். நிச்சயமாக கஷ்டம்தான். அம்பாள் தோன்றி கூறுகின்றார், இப்பொழுது நீ என்னிடம் வந்தால் உனக்கு உடனடியாக புற புற அதாவது புறவாத மோட்ச நிலையை தருகின்றேன் என்று சொல்லி அம்பாள் கூறுகின்றாள் என்று வைப்போம். இதில் இருக்கின்ற எத்தனை பேர் கையை உயர்த்தி ஓம் நான் அம்பாளை உன்னிட்ட வாரேன் என்று சொல்லுவீர்கள்? உண்மையாக சொல்லுங்கள். மூன்றே மூன்று பேர்களால் கையை உயர்த்தி இருக்கின்றீர்கள். நிச்சயமாக மூன்று, இதனுடைய கருத்தை நான் சொல்ல வருகின்ற மூன்றே மூன்று பேர் தான் கையை உயர்த்தி இருக்கின்றீர்கள். கடவுளே, மற்றவர்கள் எல்லோருக்கும் யோசனை என்னவென்று சொல்லி சொன்னால், நாளைக்கு வேலைக்கு போக வேண்டும், என்னுடைய குழந்தை வீட்டிலே, என்னுடைய புருஷன் வேலைக்கு சென்று விட்டார், கார் வெளியிலே நிற்கின்றது, இவ்வாறான மாயைகள் எங்களை கடவுளை சென்றடைவதற்காக நிச்சயமாக வழியை விட்டுவிட மாட்டு. எனவே நாங்கள் இவ்வாறான நிகழ்ச்சிகள் மூலமாக, நாங்கள் இவ்வாறான ஆன்மீக நிகழ்ச்சிகள் மூலமாகத்தான் எங்களுடைய மனதை பக்குவப்படுத்தலாம். இந்த ஆன்மீக ஆற்றலும் அந்த அறிவும், அதாவது அந்த அறிய அறிய வேண்டிய அந்த ஆர்வமும் குறைந்து கொண்டு செல்லுகின்றது. இதே இந்த இடத்திலே மூன்று நிகழ்ச்சிகள் நடைபெறுகின்றது. ஒரு இடத்திலே விஜய் வருகின்றார், ஒரு இடத்திலே ஸ்டாலின் வருகின்றார், ஒரு இடத்திலே இந்தியாவிலிருந்து பெரும் பேச்சாளர் ஒருவர் வருகின்றார் என்றால், முதலாவதாக சனம் நிற்கிற இடம் விஜயனுடைய இடமாக இருக்கும், இரண்டாவது கருணாநிதியுடைய கூட்டமாக இருக்கும், மூன்றாவது தான் ஒரு கொஞ்சம் ஒரு கொஞ்சம் வயது போனவர்கள் இந்த வட்டத்துக்கு வந்திருப்பார்கள். கடவுளை உடனே கேட்பார்கள், கடவுளை கும்பிடுவதற்கு இப்ப எல்லாம் இந்த வயசுல எல்லாம் கடவுளை கும்பிடுறதா, கடவுளை கும்பிடுறதுக்கு வயசு இருக்குண்டு.
மரணம் என்பது எப்பொழுது உங்களுடைய வாசல் கதவை தட்டும் என்பதை யாரும் அறிய மாட்டீர்கள். இன்றாக இருக்கலாம், நாளாக இருக்கலாம். கடவுளை கும்பிடுவதற்கு நீங்கள் வயது போக வேண்டும் என்று சொல்லி பார்த்து கொண்டு இருக்காதீர்கள். காரணம், மரணம் எங்களை துரத்தி கொண்டிருக்கின்றது. எனவே நாங்களும் அதற்காக கடவுளை அடைவதற்காக எங்களை நாங்கள் தயார் செய்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி கூறிக்கொண்டு இந்த நேரத்திலே இங்கு ஜீவா அவர்களும் சில விடயங்களை கூற இருக்கின்றார். எனவே இவ்வளவு நேரமும் இந்த பொறுமை காத்து இந்த ஆன்மீக சிந்தனையை, இந்த சொற்பொழிவை செவிமடுத்த உங்கள் எல்லோருக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. என்னுடைய உரையை வழங்கினதுக்கு எல்லோரும் சார்பிலும் எங்கள் ஆலயம் சார்பிலும் நன்றியை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் என்னுடைய ஒரு சிறு கேள்வி உங்களிடம் முன்வைக்கலாம் என்றிருக்கின்றேன். ஏனெனில் நீங்கள் இதுவரைக்கும் ஆற்றியிருக்கும் பணி மிகவும் அற்புதமாகவும் அறிவுபூர்வமாகவும் இருக்கின்றது. எங்கள் மத்தியிலே இருக்கக்கூடிய பல சந்தேகங்களுக்கு நீங்கள் நல்ல விளக்கமாக ஒரு புத்தகம் எழுதியிருக்கின்றீர்கள். அந்த புத்தகம் அங்கே முன்னுக்கு வைக்கப்பட்டிருக்கின்றது. நாங்கள் வாழ்க்கையிலே என்னென்ன விஷயங்களை கடைப்பிடிக்கின்றோம், அதனுடைய உண்மையான தத்துவம் என்ன, இப்படிப்பட்ட பல விடயங்களை நீங்கள் அங்கே எழுதியிருக்கின்றீர்கள். நான் கொஞ்சம் பார்த்து கொண்டு வருகின்றேன். இப்போ மிக அருமையா இருக்கின்றது. அந்த புத்தகத்தை நீங்கள் விரும்பினால் அங்கே வாங்கி பல பெற்றோருக்கு இந்து சமயத்தில் வரக்கூடிய பல நிகழ்வுகளின் அர்த்தங்கள் தெரியாமல் இருக்கின்றது. அதை அறிய ஆவலாக இருக்கும் நீங்கள் தயவு செய்து அந்த புத்தகத்தை நிச்சயமாக வேண்டி படிக்க வேண்டும். ஏனென்றால் அங்கே ஒரு பிள்ளை பிறந்த கருவாகினதிலிருந்து ஒரு மனித வாழ்க்கை முழுமை அடைக்கும் வரைக்கும் இருக்கக்கூடிய சடங்குகளின் சரியான விளக்கம் எழுதப்பட்டிருக்கின்றது. ஆனபடினாலே இந்த புத்தகம் இன்றைக்கு இங்கே எங்கும் அது மிகவும் பயனுள்ளதாக அவர் அமைத்து தந்திருக்கின்றார். இந்த இடத்துல இந்த ஐயாவுக்கு துணிவாக அப்படி பல விஷயங்களை அங்கே எழுதி அதில் வரக்கூடிய எதிர்ப்புகளையும் அவர் தாண்டி எழுதியிருக்கின்றார் என்றால் அவருடைய அந்த தெளிவுதான் காரணம். அதுக்கு நாங்கள் எல்லோரும் தலை காட்டி அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்ளணும். கண்ணா.
இந்த புத்தகத்தை பற்றி ஒரு சிறிய வார்த்தை கூறிவிட்டு, இந்த புத்தகங்கள் புத்தகங்கள் எழுதுவது எனக்கு மிகவும் விருப்பமான செயல். ஆனால் இந்த ஆன்மீக புத்தகங்களுக்கு யாருமே ஆதரவு கொடுப்பது இல்லை. பொதுவாக அரசியல், சினிமா சம்பந்தப்பட்ட புத்தகங்கள் என்றால் இந்த வாங்கி நாங்கள் பயன்பெறுவோம். ஆனால் ஒரு சமய சம்பந்தமான விஷயங்களை ஒரு உள்ளூர் இலங்கையைச் சேர்ந்த ஒரு அன்பர் எழுதுகின்ற பொழுது நாங்கள் அதை வாங்க வாங்க மாட்டோம். இந்த புத்தகம் என்பது என்னுடைய பதினைந்து வருட முயற்சியின் பயனாக வெளிவந்தது. ஒவ்வொரு கிரிகைகளும் நாங்கள் ஏன் தொடக்க கழிவு செய்கின்றோம், ஏன் சாமர்த்திய வீடு செய்கின்றோம், இந்த இறப்பு சடங்குகள் என்ன, திருமணம் என்றால் என்ன, இந்த விடயங்களை நாங்கள் ஒவ்வொரு வீடுகளுக்கும் செல்லுகின்ற பொழுது அங்கிருந்த குழந்தைகளால் எனது குருவாக இருக்கின்றார்கள்.
குழந்தைகள் கேள்விகளை கேட்பார்கள். அப்பொழுது என்னுடைய மனம் உள்ளுக்குள் இருந்து அழுது கொண்டே இருக்கும். இந்த குழந்தைகள் அவர்களுக்கு நல்ல ஒரு விடயத்தை காட்ட வேண்டும் என்பதற்காக அந்த அர்த்தமுள்ள இந்து மத சடங்குகளும் சம்பிரதாயங்களும் என்ற நூலை இங்கே பதினைந்து சுவிஸ் பிராங்குகள் மட்டும்தான் இங்கே அந்த விற்பனைக்கு வைத்திருக்கின்றார்கள். அது அதுபோல டச் மொழியிலும் அர்த்தம், அதான் இந்த இதே சடங்குகளை குழந்தைகள் அறிய வேண்டும் என்பதற்காக டச் மொழியிலும் தயாரித்து அந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்கின்றேன். இப்பொழுது இன்னும் ஒரு முயற்சியும் ஆரம்பித்திருக்கின்றேன். அந்த ஆலய வழிபாடு சம்பந்தமான ஒரு புத்தகம் ஆரம்பிக்கும் பொழுதே பெரிய எதிர்ப்போடு தான் அந்த விஷயங்கள் ஆரம்பிக்கின்றது. ஏன் ஆலயத்துக்கு செல்ல வேண்டும், ஆலயத்திலே நடக்கின்ற சகல கிரிகைகள், அதாவது ஏன் கற்பூரத்தை காட்டுகின்றோம், ஏன் கீழே விழுந்து கும்பிடுகின்றோம், ஏன் மணியை அடிக்கின்றோம், ஏன் அபிஷேகத்தை செய்கிறோம், ஏன் பாலை கொடுக்கிறோம், ஏன் காவடி எடுக்கிறோம், ஏன் அங்க பிரதட்சணம் செய்கின்றோம், இவ்வாறான விடயங்கள் இன்னும் ஒரு ஒரு வருடத்துக்குள் அந்த புத்தகமானது தயாராகி கொண்டிருக்கின்றது. இதை எழுதுகின்ற பொழுதே பல எதிர்ப்புகள் இப்பொழுதே வர ஆரம்பித்து விட்டது. ஆனால் இது ஜனநாயக நாடு. இந்த நாடு இந்த ஜனநாயக நாட்டிலே நாங்கள் எங்களுடைய கருத்துக்களை சரியாக எழுதுவதற்கு எல்லோருக்கும் அந்த அனுமதி இருக்கின்றது. எனவே அன்பர்களே, இந்த புத்தகங்களை நீங்கள் வாங்கி இவ்வாறான இந்த சமய தொண்டுகளுக்கு ஊக்கம் தர வேண்டும் என்று சொல்லி கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.
நன்றி. Luzern மாநகரில் வருகின்ற இந்த நிகழ்வுக்கு சிறப்பான ஒரு சொற்பொழிவை ஆற்றிய Sivasri Rama குருக்கள் அவர்களை நாங்கள் பொன்னாடை போத்தி கௌரவிக்கின்றோம். எங்கே உங்கள் கரகோஷத்தின் மத்தியிலே எங்கே நாம் பொன்னாடை போத்தி கௌரவிக்கின்றோம். அவர் எங்கே வந்து கலந்து கொண்டவைக்கான ஒரு ஞாபக பரிசையும் வழங்கி கௌரவிக்கின்றோம். நன்றி ஐயா, நன்றி.